Thaiveedu July மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. காற்று கொந்தளிப்பு. எழுத்துருவாக்கம் சுப்பிரமணியம் ஜெயசீலன். குரல் வடிவம் கு. பிரபு. மனிதரின் மிகவும் பாதுகாப்பான போக்குவரத்து சாதனங்களில் ஒன்றாக விமானங்கள் கருதப்படுகின்றன. அதனால் எப்போதாவது ஏற்படும் விமான விபத்துக்கள் உலகளாவிய ரீதியிலே கவனத்தை ஈர்த்துக் கொள்கின்றன. இவ்வாறு ஏற்படக்கூடிய விபத்துக்களின் அழிவுகளும் மோசமாகவே காணப்படுகின்றன என்பது மறுப்பதற்கில்லை. பயணம் செய்யும் விமானங்களுடன் ஒப்பீடு செய்யும் போது விமான விபத்துக்களின் எண்ணிக்கை குறைவானதே ஆகும். அந்த வகையில் அடிக்கடி நீண்ட தூரம் விமான பயணங்களை மேற்கொள்வோர் சில சந்தர்ப்பங்களில் விமானம் குலுங்குவது போன்றோ அல்லது கீழே விழுவது போன்றோ உணர்ந்திருக்கக்கூடும். இவ்வாறான நிலைமைகளை நாம் காற்று கொந்தளிப்பு என்று குறிப்பிடுகின்றோம். அண்மையில் பிரித்தானியாவின் லண்டனிலிருந்து சிங்கப்பூர் நோக்கி பயணம் செய்த விமானம் காற்று கொந்தளிப்பு நிலைக்குள்ளாகியிருந்தது. இந்த காற்று கொந்தளிப்பில் சிக்கிய விமானத்தில் பயணம் செய்த ஒருவர் உயிரிழந்தார். இந்த விபத்தில் மேலும் பலர் காயமடைந்தனர். பிரித்தானியாவைச் சேர்ந்த எழுபத்தி மூன்று வயதான ஜெஃப் கிச்சன் என்ற நபர் இந்த விபத்தில் உயிரிழந்தார். காற்று கொந்தளிப்பு ஏற்பட்ட போது விமானம் திடீரென கீழே இறங்கியதாகவும் விமானத்திற்குள் பயணிகள் மற்றும் பொருட்கள் அங்குமிங்கும் வீசி எறியப்பட்டதாகவும் பயணிகள் தெரிவித்தனர். இந்த அவசர நிலைமையினாலே விமானம் தாய்லாந்தின் பாங்காக் நகர விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டது. மேலும் கட்டார் விமான சேவை நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் ஒன்றிலும் காற்று கொந்தளிப்பு காரணமாக பன்னிரண்டு பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்களுள் விமானத்தின் ஆறு பணியாளர்களும் அடக்கம். கட்டாரின் டோஹாவிலே இருந்து அயர்லாந்து டப்ளின் நோக்கி பயணித்த விமானமே இவ்வாறு காற்று கொந்தளிப்புக்கு உள்ளாகியுள்ளது. காற்று கொந்தளிப்பு என்றால் என்ன? அதற்கான காரணங்கள் என்ன? விமானம் ஒன்று காற்று கொந்தளிப்பிலே சிக்கும்போது திடீரென ஏற்படக்கூடிய விமானத்தின் குலுக்கல் நிலைமை அடிக்கடி பயணம் செய்யும் பயணிகளுக்கு பழக்கப்பட்டதாக இருக்கலாம். காற்று கொந்தளிப்பின் போது விமானம் குலுங்குவதுடன் அப்போது பயணம் செய்யும் உயரத்திலே இருந்து திடீரென கீழே இறங்கக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுகின்றன. காற்றின் சீரற்ற நிலைமையினாலே வானில் ஏற்படக்கூடிய கொந்தளிப்பு நிலைமையே காற்று கொந்தளிப்பு எனப்படுகின்றது. காற்று கொந்தளிப்பு வளியோட்டத்தின் மேலும் கீழும் பயணிக்கும் மேக கூட்டங்களினாலே ஏற்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான காற்று கொந்தளிப்பு நிலைமையானது சிறிய அளவானமையாக காணப்படுகின்றது. எனினும் பெரிய மேக கூட்டங்கள், குறிப்பாக இடி மின்னலை ஏற்படுத்தக்கூடிய மேக கூட்டங்களுள் ஏற்படக்கூடிய வளியோட்டம் அல்லது மாற்றங்கள் நடுத்தர அளவிலான அல்லது பாரதூரமான கொந்தளிப்பு நிலைமையை உருவாக்கக்கூடும்.
தெளிவான வானத்தில் கூட காற்று கொந்தளிப்பு நிலை உருவாகும். இது பெயரைப் போலவே தெளிவான வானத்தில், அதாவது மேக கூட்டமற்ற தெளிந்த ஆகாயத்தில் ஏற்படக்கூடியது. இதனை முன்கூட்டியே அடையாளம் காணவோ எதிர்வு கூறவோ முடியாது என்பது மிகவும் ஆபத்தான நிலைமையாகும். பொதுவாக நாற்பதாயிரம் முதல் அறுபதாயிரம் அடி உயரத்தில் வேகமாக பாயும் நதியைப் போன்று வாயு பயணிக்கும் போது இவ்வாறான வளியின் ஒரு கொந்தளிப்பு நிலை காணப்படும் என டிரெயின்ஃபீல்ட் பல்கலைக்கழகத்தின் விமான சேவை மற்றும் சுற்றாடல் துறை தொடர்பான துணை பேராசிரியரான டாக்டர் காய் கிராட்டன் தெரிவிக்கின்றார். அதிவேக காற்று புனல் ஜெட் ஸ்ட்ரீம்ஸ் நிலையானது வளிமண்டலத்தின் உயர்ந்த பகுதியிலே குறுகலாக வேகமான வளியோட்டத்தை குறிக்கின்றது. காற்று புனலின் வாயு மற்றும் அதனை அண்டிய பகுதியிலே காணப்படும் வாயு ஆகியவற்றுக்கிடையிலே மணிக்கு நூறு மைல் வேக வித்தியாசம் காணப்படலாம் என அவர் குறிப்பிடுகின்றார். மெதுவானதும் வேகமானதுமான வளி ஒன்றுடன் ஒன்று மோதும் போது அதிவேக காற்று புனலை சுற்றி ஏற்படக்கூடிய ஓர் நிலைமை கொந்தளிப்பாக மாறும். இது எல்லா நேரமும் ஏற்படக்கூடிய ஒன்றாகும். ஓரிடத்திலே இருந்து வேறொரு இடத்திற்கு இது நகர்ந்து செல்லக்கூடியது. எனவே இதனை தடுத்து நிறுத்த முடியாது. உதாரணமாக, நீங்கள் ஐரோப்பாவிலிருந்து வட அமெரிக்காவிற்கு பறக்கும்போது இதனை முழுமையாக தவிர்த்து கொள்ள முடியாது என கிரைட்டன் கூறுகின்றார். இது கடுமையான கொந்தளிப்பு நிலைமைகளை கொண்ட சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடும் எனவும் அவர் மேலும் தெரிவிக்கின்றார். காற்று கொந்தளிப்பு நிலைமை எவ்வளவு ஆபத்தானது? காற்று கொந்தளிப்பு எவ்வளவு ஆபத்தானது என்பது குறித்து நிபுணர்கள் விளக்கியுள்ளனர். காற்று கொந்தளிப்பு நிலைமைகளினாலே ஏற்படக்கூடிய மோசமான நிலைமைகளை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் விமானங்கள் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாகவும், காற்று கொந்தளிப்பு நிலையானது விமானத்தை சேதப்படுத்தக்கூடிய சாத்தியங்கள் குறைவு எனவும் அவர் குறிப்பிடுகின்றார். மறுபுறத்தில் கொந்தளிப்புகளால் விமானங்களுக்கு எந்த நன்மையும் ஏற்பட போவதில்லை. இதன் காரணமாகவே விமானிகள் இந்த காற்று கொந்தளிப்பினை தவிர்ப்பதற்கு அல்லது வேகத்தை குறைத்துக் கொள்வதற்கு முயற்சிக்கின்றனர். மேலும் இருக்கை பட்டிகளை அணிந்து கொள்ளுமாறு எச்சரிக்கை விடுக்கின்றனர். குறிப்பாக காற்று கொந்தளிப்பு நிலைமைகளின் போது காற்றின் வேகத்தின் அடிப்படையில் விமானம் ஒன்றுக்கு அமைப்பு ரீதியான சேதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மறுப்பதற்கில்லை. காற்று கொந்தளிப்பு நிலைமைகளின் போது விமானம் ஒன்றின் குலுக்கல் நிலைமை காரணமாக விமான பயணிகளுக்கு ஆபத்தான நிலைமைகள் உருவாகக்கூடும். குறிப்பாக இருக்கை பட்டி அணியாத எந்த ஒரு பயணியும் விமானத்தின் உட்கூரை பகுதி வரை வீசி எறியப்படக்கூடிய அபாயம் காணப்படுகின்றது.
எனினும் காற்று கொந்தளிப்பு நிலைமைகளின் போது பயணிகள் அல்லது விமான பணியாளர்கள் மரணிக்கவோ அல்லது காயங்களுக்கு உட்படவோ கூடிய சந்தர்ப்பங்கள் மிகவும் அரிது என விமான பாதுகாப்பு நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். வானில் பறக்கும் பில்லியன் கணக்கான விமானங்களின் எண்ணிக்கையுடன் ஒப்பிடும்போது காற்று கொந்தளிப்புகள் காரணமாக ஏற்படக்கூடிய காயங்கள் மிகவும் அரிதானவை என விமான சேவை நிபுணரான ஜான் ஸ்கிரிட்லாண்ட் தெரிவிக்கின்றார். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் ஐக்கிய அமெரிக்காவில் காற்று கொந்தளிப்பு நிலைமைகள் பதிவாகியுள்ள எண்ணிக்கை நூற்றி அறுபத்தி மூன்று என அந்நாட்டு தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு சபை தகவல் தெரிவித்துள்ளது. இதன்படி ஆண்டொன்றுக்கு பன்னிரண்டு காற்று கொந்தளிப்பு சம்பவங்கள் பதிவாகின்றன என தெரிவிக்கப்படுகின்றது. விமானிகள் காற்று கொந்தளிப்பு நிலைமைகளில் எவ்வாறு செயற்படுகின்றனர்? விமானிகள் விமான பயணத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னதாக வானிலை முன்னறிவித்தல் உள்ளிட்ட வளிமண்டலத்தின் நிலைமைகள் பற்றிய எதிர்வு கூறல்கள் மற்றும் குறித்த தரவுகள் வழங்கப்படும். இதன் மூலம் தாங்கள் மேற்கொள்ளவுள்ள பயணம் குறித்த திட்டமிடல்களை மேற்கொள்வதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கும். உதாரணமாக இடி மின்னல் ஏற்படக்கூடிய மேக கூட்டங்களை தவிர்த்து விமானத்தை செலுத்த முடியும். எனினும் தெளிவான வானத்திலே ஏற்படக்கூடிய காற்று கொந்தளிப்பு நிலைமையை தவிர்ப்பது சற்றே சவால் மிக்கதாகும். இவ்வாறு குறித்த பயண பாதையில் முன்னால் செல்லும் விமானங்கள் ஏதேனும் கொந்தளிப்பு நிலைமைகளை அவதானித்தால் அது குறித்த தகவல்களை மற்ற விமானங்களுக்கு பரிமாறிக்கொள்ளும் என கலாநிதி கிரேட்டன் தெரிவிக்கின்றார். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் விமான பயணத்தில் விமானிகள் குறித்த பாதையை தவிர்த்து பயணிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பார் அல்லது காற்று கொந்தளிப்பினாலே ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ளும் நோக்கில் வேகத்தை மட்டுப்படுத்தி விமானம் செலுத்துவார். காற்று கொந்தளிப்பு நிலைமையின் போது பயணிக்க வேண்டிய விதம் தொடர்பிலே விமான பணியாளர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும். பாதுகாப்பாக இருப்பதற்கு பயணிகள் என்ன செய்ய வேண்டும்? பாதுகாப்பாக இருப்பதற்கு பயணிகள் இருக்கை பட்டிகளை அணிந்திருக்க வேண்டும் என்பதுடன் எடை கூடிய பொருட்கள் எதனையும் பயண பொதிகளிலே இருந்து வெளியே எடுத்து பயன்படுத்தாதிருக்க வேண்டும் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. காற்று கொந்தளிப்பு நிலையானது எதிர்பாராத விதமாக ஏற்படும் ஒரு நிகழ்வு என்பதனால் எல்லா நேரங்களிலும் இருக்கை பட்டிகளை அணிந்திருக்குமாறு பயணிகளுக்கு விமானிகள் அறிவுறுத்தல் வழங்குகின்றனர். காற்று கொந்தளிப்பு அடிக்கடி ஏற்படுகின்றதா? அடிக்கடி காற்று கொந்தளிப்பு நிலையை ஏற்படுத்துவதற்கு காலநிலை மாற்றம் ஓர் ஏதுவாகின்றது என சில ஆய்வாளர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர்.
பொதுவாக அதிகமான விமான போக்குவரத்து காணப்படக்கூடிய வடக்கு அட்லாண்டிக் விமான பாதைகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் காற்று கொந்தளிப்பு சம்பவங்களின் எண்ணிக்கையானது ஐம்பத்தி ஐந்து வீதத்தினாலே அதிகரித்துள்ளதாக ஐக்கிய ராச்சியத்தின் ரீடிங் காலேஜ் ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். கார்பன் வெளியேற்றத்தின் அளவு அதிகரிப்பின் எதிரொலியாக உயர்ந்த பகுதிகளிலே வளியின் ஓட்ட வேகமானது மாறுதல் அடைவதாகவும் இதனாலே காற்று கொந்தளிப்பு ஏற்படுவதாகவும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். அதிக அளவு விமான பயணங்களை மேற்கொள்வதனால் அதிக அளவு காற்று கொந்தளிப்பு நிலைமைகளை எதிர்நோக்க நேரிடுவதாக கிரைட்டன் தெரிவிக்கின்றார். மனிதரின் அசகாய தொழில்நுட்ப வளர்ச்சி பரிணாமங்களின் அடிப்படையில் விரைவிலே இந்த காற்று கொந்தளிப்பு நிலைமைகளை சமாளிக்கக்கூடிய நுட்பங்கள் அறிமுகம் செய்யப்படக்கூடும். எனினும் தற்போதைக்கு சில ஆபத்துக்கான காற்று கொந்தளிப்புகளை விமான பயணங்களின் போது கடந்து செல்ல வேண்டி நேரிடலாம் என ஆய்வாளர்கள் எதிர்வு கூறியுள்ளனர். நன்றி.